உறவுகளுக்கு வணக்கம். கொளத்தூர் தொகுதியில் போலி வாக்காளர்கள், திமுக வெற்றி பெறுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கொளத்தூர் தொகுதியில் முப்பதாயிரம் பேருக்கு மேல் போலி வாக்காளர்கள் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது இறந்தவர்கள் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் உள்ளன. முகவரி மாற்றம் செய்து வேறு முகவரிக்கு குடியேறியவர்கள் பெயரும் அந்த வாக்காளர் பட்டியலில் உள்ளன. நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் இவற்றில் கூட இந்த போலி வாக்காளர்கள் வாக்களித்துள்ளார்கள். அதாவது வாக்குப்பதிவு அன்று மாலை நான்கு மணிக்கு மேல் திமுகவினர் இந்த போலி வாக்காளர்களை பயன்படுத்தி, அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி கள்ள ஓட்டு போட்டுள்ளார்கள். ஆக இந்த எஸ்ஐஆர் திருத்த சட்டம் மூலமாக இந்த போலி வாக்காளர்கள் கண்டிப்பாக நீக்கப்படுவார்கள். முழுமையாக நீக்கப்படாவிட்டாலும் கூட ஒரு எழுபது சதவீதம் பேர் கண்டிப்பாக நீக்கப்படுவார்கள். இறந்தவர்கள் கண்டிப்பாக நீக்கப்படுவார்கள். முகவரி மாற்றம் செய்தவர்களில் ஐம்பது சதவீதம் பேர் மீண்டும் அந்த முகவரியிலேயே வாக்காளர் விண்ணப்பம் கொடுத்து சேர்ந்து விடுவார்கள். ஆக இறந்தவர்கள் பெயர்கள் கண்டிப்பாக நீக்கப்படும். முகவரி மாற்றம் செய்தவர்கள் ஐம்பது பேர் போலி வாக்காளர்களாக ஐம்பது சதவீதம் பேர் தொடரத்தான் செய்வார்கள். ஆனால் முப்பதாயிரம் பேருக்கு மேல் போலி வாக்காளர்கள் உள்ளார்கள். இந்த போலி வாக்காளர்கள் கள்ள ஓட்டு போட்டதால் தான் திமுக அங்கு கோலோச்சு முடிகிறது. தற்பொழுது எஸ்ஐஆர் திருத்த சட்டம் மூலமாக கொளத்தூர் தொகுதியில் உள்ள முப்பதாயிரம் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும். அப்படி நீக்கப்பட்டால், இந்திய தேர்தல் ஆணையம் நடுநிலைமையாக செயல்பட்டால் கொளத்தூர் தொகுதியில் திமுக வெற்றி பெறுமா? மதில் மேல் பூனைதான். கொளத்தூர் தொகுதி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதி. அந்த தொகுதியில் கள்ள ஓட்டுகள் அதிகமாக உள்ளன. அந்த கள்ள ஓட்டுகள் நீக்கப்பட்டால் திமுகவுடைய வெற்றி கேள்விக்குறிதான்.